ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லக்ஷ்மி வெங்கடேசன். கரூரில் வாங்கல் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிறேன். ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு எனக்கு கிடைக்கிற ஓய்வு நேரத்தில் ஆக்சிஸ் இந்தியா அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணி அதன் மூலமாக வார வாரம் சூப்பரான ஒரு இன்கம் எடுத்துகிட்டு இருக்கிறோம். இங்கே நிறைய லேடிஸ் எல்லாம் சேர்ந்து தான் இந்த ஒர்க் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த ஒர்க்கை எப்படி பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஆஹ் இந்த வாரம் நம்ம டீமில் யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க, யாருக்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ இன்கம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். ஓகேங்களா? இவங்க வந்து நித்யா சிஸ்டர், கோயம்புத்தூர்லேருந்து இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாரம் வந்து அறநூறுபா இன்கம் எடுத்திருக்காங்க. ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ஹெச்ஆரா. ஓகேங்களா? இது கஸ்தூரி சிஸ்டர், இவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறாங்க. இந்த வாரத்தில் ஆயிரத்தி இரநூறுபா இன்கம் எடுத்திருக்காங்க. சென்னையிலேருந்து இந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது நாப்கின் கிட்டில் பிரியா சிஸ்டர் கரூரில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கிறாங்க. அடுத்தது ஹரினா சிஸ்டர், இவங்க வந்து நாப்கின் கிட்டில் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க வந்து ஆஹ், ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறாங்க. ஓகேங்களா? சென்னையில் தான் இருக்கிறாங்க. அடுத்தது இது நான் தான், ஆயிரத்தி எட்நூறுபா இன்கம், வீக் நம்பர் ஃபார்ட்டி த்ரீல நான் கரூரில் இருக்கிறேன், வாங்கல்ங்கிற கிராமத்தில் இருக்கிறேன். ஓகேங்களா? இவங்க யாருன்னா ரஞ்சிதம் சிஸ்டர். இவங்க வந்து கவர்மெண்ட்டில் அந்த ஆஹ், அட்டை போட்டு கொடுக்குறது அந்த ஒர்க்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. கூடவே பார்ட் டைமாக இந்த Access India app promotion work பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாரத்தில் அறுநூறுபா இன்கம் எடுத்திருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது இவங்க வந்து பிரேமா சிஸ்டர், சென்னையில் இருக்கிறாங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறாங்க, அறுநூறுபா இன்கம் எடுத்திருக்கிறாங்க. அடுத்தது சென்னையில் இருக்கிறாங்க சித்ரா சிஸ்டர். இவங்க ஏற்கனவே சாரீ சேல்ஸ் அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடிஷ்னலாக Access India app promotion work பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாரம் அவங்களுக்கு வந்து மூவாயிரத்தி அறநூறுபா இன்கம் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த ஸோ அடுத்தது இவங்க வந்து அருணா சிஸ்டர், சேலத்துல இருந்து இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க, அறுநூறுபா இன்கம் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது இது நான் தான். அடுத்த வாரத்தில் வந்து வீக் நம்பர் ஃபார்ட்டி டூவில் மூவாயிரம் இன்கம் எடுத்திருக்கிறேன். ஓகேங்களா? நான் ஹவுஸ் கரூரில் இருக்கிறேன். கரூர்ல இருந்து Access India app promotion work பண்ணிட்டு இருக்கேன். இப்போ அடுத்தது சித்ரா சிஸ்டர், இவங்க சென்னையில் இருக்கிறாங்க, ஆயிரத்தி இரநூறுவா இன்கம் எடுத்திருக்காங்க. வீக் நம்பர் ஃபார்ட்டி டூவில் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? இவங்க வந்து தேன்மொழி சிஸ்டர், இவங்களும் சென்னையில் தான் இருக்காங்க. வீக் நம்பர் ஃபார்ட்டி டூவில் ஆயிரத்தி இரநூறுவா இன்கம் எடுத்திருக்காங்க. அது போல் இவங்க வந்து விஜயகுமாரி சிஸ்டர், இவங்க நாமக்கல்ல இருக்காங்க. இவங்க வந்து டெய்லரிங் பண்ணிட்டு இருக்காங்க. டெய்லரிங் ஒர்க் பண்ணிக்கிட்டே இன் சைட் பை சைடாக Access India app promotion work பண்ணிட்டு இருக்காங்க. மூவாயிரம் ரூபாய் இன்கம் எடுத்திருக்காங்க. அடுத்தது இவங்க வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு, டுவெல்த் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறாங்க, சென்னையில் இருக்கிறாங்க. இவங்களுடைய லாஸ்ட் வீக் இன்கம் வந்து ஆயிரத்தி இரநூறுபா. ஓகேங்களா? அடுத்தது சரிதா சிஸ்டர், நாமக்கல்ல இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அறுநூறுபா இன்கம் எடுத்திருக்காங்க. அடுத்தது அரிஸ்மா சிஸ்டர், இவங்க வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறாங்க, ரெண்டு பெண் குழந்தைங்க வச்சிருக்காங்க. எங்கள் வீட்டு பக்கத்து வீடு தான் இவங்களுக்கு. ஆஹ் இவங்களோட இன்கம் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுபா இன்கம். ஓகேங்களா? யாரும் சொல்லி பார்த்தீங்கன்னா ஜோதிகா சிஸ்டர் சொல்லிட்டு இவங்க ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறாங்க. வீக் நம்பர் ஃபார்ட்டி டூவில் ஆயிரத்தி இரநூறுவா இன்கம் எடுத்திருக்காங்க. எம்காம் படிச்சுட்டு இருக்காங்க, படிச்சுட்டே இந்த ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா?
ஸோ இது இது யார் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா கிரிவேணி சிஸ்டர் சேலத்தில் இருக்காங்க. ஒரு ஃபோட்டோகிராஃபி ஸ்டூடியோ ஒன்று, ஃபோட்டோ ஸ்டூடியோ ஒன்று வச்சுருக்காங்க. வச்சுட்டே வர்ற வருமானம் பத்தலன்னு சொல்லிட்டு அடிஷ்னல் இன்கம் வேணுங்கிறதுக்காக Access India app promotion work பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாரம் ஆயிரத்தி இரநூறுவா இன்கம் எடுத்திருக்காங்க. அடுத்தது இவங்க யாரு சொல்லி பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி சிஸ்டர். இவங்க கரூரில் இருக்கிறாங்க. இவங்க ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இன்கம் எக்ஸ்ட்ரா வேணுங்கிறதுக்காக இந்த ஆப் ப்ரொமோஷன் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு காலேஜ் பொண்ணு தான், சமீரா அப்படி சொல்லிட்டு கள்ளக்குறிச்சியில் இருக்காங்க. ஆயிரத்தி நானூறுரூவா இன்கம் ஒரு வாரத்தில் எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்தது அந்த சமீரா சிஸ்டருடைய அம்மா இவங்க ரசூல் பி சிஸ்டர். இவங்களும் கள்ளக்குறிச்சியில் தான் இருக்கிறாங்க. இவங்களுடைய வார இன்கம் வந்து ஆயிரம் ரூபாய். அடுத்தது புவனேஸ்வரி சிஸ்டர் கரூரில் இருக்கிறாங்க. ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து இந்த ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் இன்கம் எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்தது சுசிலா சிஸ்டர். இவங்க வந்து கவர்மெண்ட்ல இல்லந்தேடி கல்வி வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து இன்கம் ரொம்ப கம்மியாக கொடுக்காங்க. எக்ஸ்ட்ரா இன்கம் வேணும் அப்படிங்கிறதுக்காக Access India app promotion work பண்ணிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி இரநூறுவா இன்கம் எடுத்திருக்காங்க. அடுத்தது சித்ரா சிஸ்டர். இவங்க வந்து சித்தாள் வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. சித்தாள் வேலை பார்த்துட்டு ஃப்ரீ டைம் ஞாயிற்றுக்கிழமை கிடைக்கும், அப்போ மட்டும் ஆக்சிஸ் இந்தியா பண்ணுவாங்க. அதில் அவங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுவா இன்கம் வந்திருக்கு. அடுத்தது காந்திமதி சிஸ்டர். இவங்க ஒரு ஹேண்டிகேப்ட் தான். ஹேண்டிகேப்டாக இருந்துட்டு வீட்டில் இருந்துட்டு அவங்க கையில் இருக்கக்கூடிய செல்ஃபோன் மூலமாக ஆக்சிஸ் இந்தியா ஆப்பை ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. அதன் மூலமாக அறநூறுபா இன்கம் எடுத்திருக்காங்க. இவங்க வந்து நாமக்கல்ல இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய சுவாதி சிஸ்டர் அறநூறுபா இன்கம் எடுத்திருக்காங்க. இவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க, கை குழந்தைங்க இருக்காங்க. கை குழந்தைங்களை வச்சுட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதான் நம்ம கேப்டன் சூர்யா சிஸ்டர். இவங்க இப்போ கன்சீவாக இருக்காங்க. கன்சீவாக இருந்துக்கிட்டே இந்த ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகேம்மா, இப்போ வந்து வீடியோ பார்த்துட்டீங்கல்ல, ஓகேங்களா? இது மாதிரி நிறையா ஹவுஸ் ஒய்ஃபு, நிறையா ஒர்க்கிங் போகிற லேடிஸ் எல்லாருமே எக்ஸ்ட்ரா இன்கம் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆப் ப்ரொமோஷன் ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிற யாராக இருந்தாலும் எடுத்து பண்ண முடியும். அதை தவிர வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு சாதிக்கணும், நான் வந்து பிறந்தது வந்து சும்மா இருந்துட்டு அப்படியே போகிறதுக்கு கிடையாது, ஏதோ ஒன்று சாதிச்சுட்டு போகணுன்னு ஆசைப்பட்றேன், ஏழைங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், அதுக்கப்புறமா நான் நல்ல ஸ்டேட்டஸ் வந்து என்னோடய ஸ்டேட்டஸ் வந்து நான் நல்லா உ உசத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறவங்க வந்து இந்த ஒர்க்கை வந்து தாராளமாக எடுத்து பண்ண முடியும். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இங்கே வந்து நமக்கு வாரமே அறநூறுபாவிலேருந்து ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரம் வரைக்கும் அறுபதாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கிற வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய முழு முயற்சியை போட்டு வேற எங்கேயோ போய் வேலை பார்க்குறத விட இங்கே நாம் வீட்டில் இருந்தே நம்ம ஃபோனில் இந்த ஆப்பை நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணுறது மூலமாக வாரம் ஆறாயிரம் சம்பாதிக்கலாம், அறுபதாயிரமும் சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து லேடிஸ்க்கும் சரி ஜென்ஸுக்கும் சரி யாருனாலும் எடுத்து பண்ண முடியும். ஆனால் நாங்கள் இங்கே வாங்கல் கிராமத்தில் ஒன்லி லேடிஸ் மட்டும்தான் சேர்ந்து எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். அதுபோல் இந்த ஒர்க் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ட்ரைனிங் வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஆன்லைனில் தான் நமக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஜூம் ஆப் இருக்குல்ல, அந்த ஜூம் ஒர்க் பிளேஸ் ஆப்பில் நமக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அந்த ட்ரைனிங்கை கற்றுக்கிட்டு ப்ராப்பராக இந்த ஆப் ப்ரொமோஷன் ஒர்க்கை எடுத்து பண்ணும்போது சூப்பரான ஒரு வருமானம் எடுத்து கொடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு தேவையான விஷயங்களை நமக்கு வாங்கி கொடுக்க முடியும். நம்ம ஹஸ்பண்டுக்கு ஒரு சப்போர்ட்டும் நம்ம எடுத்து பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ இந்த ஒர்க் டீட்டெயில்ஸ் வந்து ஃபர்தராக உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா என்னோட number triple eight three nine two four triple five இந்த எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுடைய பேர், உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் என்ன அப்படிங்கிறத வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபர்தராக நான் வந்து உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கிறேன். Thank you.